யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்கள் திருடிய கும்பல் வவுனியா போலீசாரால் கைது. ரஷ்ய அரசாங்கத்தினால் இலங்கை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரம். பதவியில் இருந்து விலகினார் சபாநாயகர். சஜித் மீது திசு அதிருப்தி, கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும். யார் தவறு செய்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும், அனுர எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் திடீரென முளைத்த புத்தர் சிலை, முன்னாள் எம்பி கடும் கண்டனம். இந்தியாவிற்கு ஜனாதிபதி மேற்கொள்ளவுள்ள உத்தியோகபூர்வ விஜயம். ஒற்றையாட்சியை நிராகரிப்பதற்கான பேச்சுக்களை தமிழ் கட்சிகள் ஆரம்பித்தன. மஹிந்தவுக்கு உயிராபத்து ஏற்பட்டால் அரசாங்கமே பொறுப்பு. கொழும்பு துறைமுக நகரில் புதிய நியமனங்கள்.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தங்கள் பட்டப்படிப்பினை நிறைவு செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்ற போதிலும் அரசு வேலைவாய்ப்பு தமக்கு இதுவரையிலும் வழங்கப்படவில்லை. எனவே புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் அரசாங்கம் தமக்கான அரசு நியமனத்தை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பட்டதாரிகளை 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 வேண்டும் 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 பட்டதாரிகளை பட்டதாரிகளை.
நான் வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினுடைய பிரதிநிதியாக இன்றைய தினம் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை யாழ்ப்பாண பிர மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த கால அரசாங்களுக்கு அரசாங்கங்களுக்கும் எங்களினுடைய வேலையில்லா பிரச்சனையை கடிதங்களாகவும் போராட்டங்களாகவும் பல அழுத்தங்கள் மூலமாகவும் பிரயோகித்திருந்தோம். இப்பொழுது வந்து புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. எங்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான பிரச்சனையை அந்த அரசாங்கம் தீர்த்து தர வேண்டும். பல வழிகளிலும் நாங்கள் முயன்று எங்களுக்கு எந்தவித சாதகமான பதிலையும் இப்போ வந்திருக்கின்ற அரசாங்கம் தரவில்லை. ஒரு மாற்றத்தோடு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனையையும் ஒரு நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த வகையிலே இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே இடம்பெறுகின்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எங்களுடைய விடயம் கட்டாயம் பேசப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருப்பொருள். அத்தோடு இந்த வேலையற்ற பட்டதாரிகள் வடமாகாணம் தழுவிய அனைவரும் தனிப்பட்ட ரீதியாக அனுரகுமார திசநாயக ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களினுடைய தனிப்பட்ட ரீதியான கடிதங்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த கடிதங்களுக்கும் இதுவரை எந்தவித சாதகமான பதில்களும் வரவில்லை. எனவே எங்களினுடைய இந்த பிரச்சனை நான்கு வருடங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்களுக்கும் இந்த அழுத்தங்களை பிரயோகித்து எதுவித பதிலும் இல்லை. அதேபோல் இந்த அரசாங்கம் சென்றுவிடுமோ என்ற ஒரு அச்சம் எங்கள் மாணவர்கள் மத்தியில் எழுகின்றது. அதேபோல் மீண்டும் வருகின்ற படித்த சமூகமும் எங்களை பார்த்து இந்த படிப்பு ஒரு தேவையற்ற விடயமாக கருதக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றது. எனவே இந்த இலங்கை நாட்டிலே இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனை ஒரு நிரந்தரமாக தீர்த்து வைக்கப்பட வேண்டும். இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் மக்களுக்கு பல மாற்றங்களையும் ஒரு ஊழலை ஒழிக்கின்ற அரசாங்கமாக பேசிக்கொண்டாலும் எங்களினுடைய விடயம் இதுவரை பாராளுமன்றத்திலோ அல்லது எந்த ஒரு நபராலோ இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனை தீர்க்கப்படுவது தொடர்பாக எதுவித ஒரு சாதகமான பதிலையும் தரவில்லை. எனவே அதனை மையமாக கொண்டு இன்றைய தினம் இந்த ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் இந்த இடத்திலே செய்து செய்ய இருக்கின்றோம். எனவே எங்களினுடைய தமிழ் பிரதிநிதிகள், பாராளுமன்ற பிரதிநிதிகள் எங்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்திலே எடுத்து எங்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தர வேண்டும் என்பது எங்களுடைய ஆணித்தரமான ஒரு வேண்டுகோள். இதனை கடந்து செல்லாமல் நீங்கள் எங்களுக்கு சாதகமான பதிலை தராமல் விட்டால் போராட்டங்கள் இன்னும் நாங்கள் வேறு விதங்களில் மேற்கொள்வோம் என்பதனையும் இந்த நேரத்திலே நாங்கள் வேலையற்ற பட்டதாரிகள் சங்கமாக வடமாகாணம் தழுவிய ரீதியிலே தெரிவித்து நிற்கின்றோம்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் நியமனம் தொடர்பில் தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளினால் தமது தொழிலுரிமையினை வலியுறுத்தி இன்றைய தினம் மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வேலையற்ற பட்டதாரிகளின் அரசு நியமனத்தை உறுதிப்படுத்த காட்டாதே காட்டாதே பாரபட்சம் காட்டாதே, அழிக்காதே அழிக்காதே எங்களது கனவுகளை அழிக்காதே, வயது ஏறுது வாழ்க்கை போகுது, வேலை வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் கொண்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தை முன்னெடுத்தனர். கடந்த அரசாங்க ஆட்சியின் பொழுது ஜூலை மாதம் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்த போது அன்றைய கிழக்கு மாகாண ஆளுநர் வழங்கிய உறுதிமொழியை அடுத்து போராட்டமானது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட போதிலும் இதுவரையில் தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தினை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் உள்ள போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் இதுவரையில் வழங்கப்படவில்லை.
ஆகையினால் பல்வேறு கனவுகளுடன் தங்கள் பட்டங்களை பூர்த்தி செய்த போதிலும் இன்று வரையில் தமது கனவுகள் கனவுகளாகவே போகும் நிலை காணப்படுவதாகவும் பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் பட்டங்களை முடித்துள்ள போதிலும் இதுவரையில் தமது வேலை வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளுடைய நிர்வாக குழுவில் இருக்கிறேன். நாங்கள் வந்து இருபத்தொரு நாட்கள் இதுக்கு முதல் பழைய அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அரசாங்கம் இருக்கிற காலத்தில் வந்து இருபத்தொரு நாட்கள் தொடர்ச்சி அவடத்தை போராடினாங்க. போராட நேரத்தில் வந்து அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்தோம். கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் அவர்களை நாங்கள் சந்தித்து நாங்கள் பேசினாங்க. பேசின நேரத்தில் வந்து நாட்டில் கையிருப்பு இல்லை, காசு இல்லை, அதால் தான் வேலை வாய்ப்பு தரையெல்லாம் இருக்குது, உங்களுக்கு மட்டும் நாட்டில் பிரச்சனை, எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொன்னார். அதே நேரத்தில் செந்தில் தொண்டமான் அவர்களும் சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் தாங்கன்ற மாதிரி சொன்னார். திரும்ப நாங்கள் என்ன செஞ்சோம், அவங்களோட அந்த கதையை கேட்டு அதிகாரத்தில் இருக்கிறவருடைய அவங்களோட வாக்குகளை கேட்டு நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தியிருந்தோம். திரும்ப இப்போ புது அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஆளுநர் அவர்களை ஒரு காப்பை சந்திச்ச நாங்கள், நான் நினைக்கிறேன் அக்டோபர் அப்படி போய் சந்திச்ச நாங்கள். அப்போ அவர் சொன்னவர் ஒரு ரெண்டு மாதம் அப்படி டைம் தாங்க, பார்லிமெண்ட் தேர்தல் எல்லாம் முடிஞ்சு அரசாங்கம் அமைஞ்சதுக்கு பிறகு உடனடியாக அவங்களோட வெற்றிடங்கள் எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் நிரப்புவோம்னு சொல்லி எங்களுக்கு உறுதி அளிச்சிருந்தார். முந்தின அரசாங்கம் மாதிரி இல்லாமலுக்கு பட்டதாரிகளை வீ வீதியில் நின்று போராடுறதுக்கு இந்த அரசாங்கம் தள்ளாதுன்று நாங்கள் நம்புகிறோம். என்னென்னு சொன்னால் இளைஞர்களை கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாகத்தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் வந்து எல்லா வெற்றிடங்களையும் நீங்கள் நிரப்பணும். மற்றது இதுக்கு முதல் நடந்த அந்த போட்டி பரீட்சைக்கான ரிசல்ட்ஸ்கள் இன்னும் வெளிவராமல் இருக்குது. அந்த ரிசல்ட்ஸ்களை அவுட் பண்ணி அந்த வெற்றிடங்களெல்லாம் நிரப்பப்படணும். மற்றது ஒவ்வொருத்தருமே வந்து படித்தது வந்து ஒரு அரசு வேலை எடுக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் நாங்கள் படித்து இந்த பட்டங்களை முடிச்சுட்டு வந்து நிற்கிறோம். ஆனால் வந்து எங்களை தொடர்ச்சியாக வந்து அலக்கழிச்சு அலக்கழிச்சு இருக்கிறதால வந்து ஒவ்வொரு வருஷமும் கடக்க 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 புது புது ஆட்கள் வந்து டிகிரி முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு வந்து ஆட்கள் கிரௌட் ஆகுது. நாங்கள் போன வருஷம் வந்து நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கிட்ட இருந்த பட்டதாரி நான் இந்த வருஷம் ரெண்டாயிரம் ஆயிருது. அப்போ இன்னும் கொஞ்சம் காலம் போகும், இன்னும் கொஞ்சம் கூடும். அப்போ கூட கூட அவங்களுக்கு தான் வந்து வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டிய அந்த நெருக்கடி கூடும். ஆக இப்போ இருக்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக வந்து வெற்றிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட வேணும். எந்த வெற்றிடமாக இருந்தாலும் அரசு திணைக்களங்களோ அல்லது ஆசிரியர் சேவையோ எந்த வெற்றிடங்களாலும் உடனடியாக தகுதியின் அடிப்படையில் நீங்கள் போட்டி பரீட்சை வச்சோ அல்லது நேர்முக தேர்வு மூலமாகவோ அனைத்து வெற்றிடங்களையும் நீங்கள் நிரப்புவீங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் அப்படி நிரப்ப தவறுற பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக என்ன செய்வோம்? வேறு வழி இல்லை. நாங்கள் ஏழுவை மறுவைப்பட்ட ஆட்கள், எங்களுக்கு ஒரே ஒரு வழி போராட்டம் தானே, எங்களோட போராட்டத்தை தொடர்பு தொடருவோம்னு சொல்லி கூறி.
வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் இன்று தெரிவித்தனர்.
நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருகின்றது. அதுபோல வடக்கிலும் அவ்வாறான குழு ஒன்று செயற்பட்டு வந்தது. அந்த குழுவால் வவுனியா நகர பகுதியிலிருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே விழுத்திவிட்டு குறித்த முச்சக்கர வண்டியை கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது.
இது தொடர்பில் வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த விஜயசேகர தலைமையில் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மலன் பெரேராவின் வழிநடத்தலில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி அழகிய வண்ண தலைமையில் உப போலீஸ் பரிசோதகர் சாரங்க ராஜகுரு தலைமையிலான போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ணப்பூச்சு பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு விற்பனை செய்திருந்ததை தெரிய வந்ததை அடுத்து குறித்த முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வடக்கில் இடம்பெற்ற மேலும் சில குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டமை தெரிய வந்துள்ளது. வவுனியா உளுக்குளம் பகுதியில் வைத்து முச்சக்கர வண்டி சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு அவரது ஒன்றே கால் பவுன் மோதிரத்தை திருடிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. மேலும் மன்னார் அடம்பன் பகுதியில் ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து ஒன்றே கால் பவுன் மோதிரத்தை திருடிச் சென்றமை மற்றும் மல்லாவி பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியை திருடிச் சென்றமை என்பனவும் தெரிய வந்திருக்கின்றது. இதனை அடுத்து திருடப்பட்ட நகைகள் விற்கப்பட்ட இடத்தில் உருக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குறித்த இரு நபர்களிடமிருந்து முச்சக்கர வண்டி மற்றும் நான்கரை பவுன் நகை என்பன மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது நபரும் மன்னார் வங்காலை பகுதியினை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய அரசாங்கத்தினால் இலங்கை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரத்தினை கிளிநொச்சி விவசாயிகளுக்கு பகிர்ந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ரஷ்ய அரசாங்கத்தினால் இலங்கை விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதற்காக நேற்றைய தினம் கையளிக்கப்பட்ட ஐம்பத்து ஐயாயிரம் மெட்ரிக் டன் எம்ஓபி உரம் கிளிநொச்சி விவசாயிகளுக்கு வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. குறித்த உரங்கள் பூநகரி, கிளிநொச்சி, கண்டாவளை கமநல சேவை நிலையங்களுக்கு இன்று கொண்டு வரப்பட்டன. குறித்த உரத்தினை விரைவாக விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ப தேவரதன் தெரிவித்தார்.
பத்தாவது பாராளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக ரன்வல்ல தனது பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.
சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம் மேற்கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது தான் பதவியில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். அவருடைய கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் தீர்மானித்திருந்தன.
பாராளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அவ்வாறல்லாவிட்டால் தற்போதைய பலமான அரசுடன் அரசியல் ரீதியில் மோதுவதென்பது பெரும் சவாலாக அமையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பன மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கை விரைவில் இடம்பெற வேண்டும். இதனை வலியுறுத்தும் வகையிலேயே கடந்த தேர்தல் முடிவுகள் அமைந்தன. எனவே மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மாற்றம் இடம்பெற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய வேண்டும் என கூறப்படுகின்றது. அவ்வாறு நடக்க வேண்டும் என நானும் வலியுறுத்துகின்றேன். புதிய மாற்றம் ஒன்றை நம் மக்களுக்கு காட்டியாக வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் தற்போதுள்ள அரசுடன் அரசியல் சமரில் வெல்வது சவாலாக அமையும். அதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணி உடைவதை நாம் விரும்பவில்லை. அதனால் தான் கலந்துரையாடல் மூலம் தேசிய பட்டியல் பிரச்சினையை தீர்த்தோம் என தெரிவித்துள்ளார்.
எமது அரசாங்கத்தின் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மேலும் மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊடக பிரதானிகளுடன் இன்றைய தினம் காலை நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஏழு தசாப்தங்களுக்கும் அதிகமாக இந்நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். வரலாற்றில் முதல் முறையாக இந்நாட்டு மக்கள் இரண்டு சந்தர்ப்பங்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாற்று ஆணையின் அர்த்தம் மற்றும் நோக்கம் என்னவென்பது தொடர்பிலான ஆழமான சிந்தனை எமக்கு உள்ளது. தரமான மற்றும் நிலையான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அந்த சிறப்பான நம்பிக்கை கடுகளவிலும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளியாது. நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. நாட்டுக்குள் மட்டுமன்றி எமது அரசாங்கத்தினுள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்தால் அதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தயங்கப் போவதில்லை. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கும் நாம் இருமுறை சிந்திக்கப் போவதில்லை. ஏழு தசாப்தங்களாக மாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிகச்சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் தான் நிபந்தனையின்றி அர்ப்பணிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இரு நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
அந்த வகையில் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஜே பதினான்கு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்து ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
அதுபோல சங்கானை பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட ஜே நூற்று அறுபது ஐந்து கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரும், ஜே நூற்று எழுபது எட்டு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடுகள் இரண்டும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட ஜே நூற்று நாற்பத்தி நான்கு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பேரும், ஜே நூற்று நாற்பத்தி ஏழு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட தலைவர் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் இன்று காலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி தொடர்பாக குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டதாக கூட்டத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
இன்று எனது தலைமையின் கீழ் இடம்பெற்ற முதலாவது யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இந்த கூட்டம் மிகவும் ஆரோக்கியமாக நல்ல முறையில் இடம்பெற்றது என்பதே என்னுடைய கருத்து. இதன் பொழுது பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. அந்த பேசப்பட்ட விடயங்கள் பல்வேறு முடிவுகளும் எடுக்கப்பட்டன. அது மாத்திரமல்ல, இந்த கூட்டத்தில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அதே போன்று அர்ஜுனா அவர்கள், எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களான பவானந்த ராஜா, ஸ்ரீதரன், ரஜீவன், இளங்குமரன், அதே போன்று மாகாண சபையினுடைய தவிசாளர் சி வி கே சிவஞானம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அதே போன்று எல்லா நிறுவனங்களையும் சேர்ந்த அரசியல் இந்த அரசு அதிகாரிகள், பணிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று இன்று இந்த இடத்தில் கூடுதலாக பேசப்பட்ட விடயம், கடந்த வருடத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி அது எந்த அளவுக்கு எமது அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வாறான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக வாத விவாதங்களோடு பேசப்பட்டது. அதே போன்று மாவட்ட அபிவிருத்தி சபை குழுவுக்கு பல்வேறு முன்மொழிவுகளும் கிடைத்தன. அப்போ அந்த முன்மொழிவுகள் அனைத்தையும் கவனமாக செவிமடுக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தில் அடுத்து மாகாண சபையின் கீழ் மூலமாக இயங்குகின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் இது இன்று கருத்துரைக்கப்பட்டது.
அது மாத்திரமல்ல, அண்மை காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏற்பட்ட அழிவுகள் தொடர்பாகவும் அதே போன்று அவைகளுக்கு மானியம் வழங்கியது தொடர்பாகவும் அனைத்து விடயங்களும் பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, அண்மையில் இப்போது எங்களிடையே ஏற்பட்டப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் அதே போன்று அதன் மூலமாக ஏற்பட போகின்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் கூடுதலாக பேசப்பட்டது. பேசப்பட்டது மாத்திரமல்ல, அது தொடர்பாக உடனடியான தீர்மானங்களை எடுப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் மக்களை தெளிவூட்டுவதற்கும் ஆன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக இன்று காலையில் கொழும்பிலும் கூட சுகாதார அமைச்சரோடு அங்கிருக்கின்ற தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருக்கின்ற பிரதானிகளாக இருக்கின்ற அனில் ஜெயந்த் அவர்களோடு பல்வேறு உரையாடல்கள் இடம்பெற்றன. அப்போ இடம்பெற்றதில் கூடுதலாக பேசப்பட்ட விடயமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனை பற்றியே பேசப்பட்டது. அது தொடர்பாக நேற்றும் கூட பலர் பல வைத்தியர்கள் இங்கு வருகை தந்தார்கள். இன்றும் கூட பலர் வர இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருடையும் சேர்ந்து இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைமையிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது.
மட்டக்களப்பு தாதியர் பயிற்சிக் கல்லூரியில் புத்தர் சிலை நிறுவப்பட்டது வடக்கு மற்றும் கிழக்கினை பௌத்தமயமாக்கும் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு முன்னால் புத்தர் சிலை ஒன்று திடீரென்று நிறுவப்பட்டுள்ளது. தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் பௌத்த மதத்தை சேர்ந்த சிங்களவர். அதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தெரியாமல் அவர்களது அனுமதியை பெறாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டனத்துக்குரிய நிகழ்வாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பௌத்தமயமாக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. கடந்த அரசாங்கத்தில் கூட வடமாகாணத்தின் சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்கள பௌத்த மதத்தை சேர்ந்தவர் நியமிக்கப்பட்ட பொழுது அவர் யாழ்ப்பாண வீதிகளில் சுற்றுவட்டங்களில் புத்தருடைய சிலையை நிறுவியதன் காரணமாக ஏற்பட்ட எதிர்ப்பின் பிரகாரம் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அறிந்திருக்கின்றேன். எனினும் புதிதாக இந்த நாட்டில் உருவாகி இருக்கின்ற அரசாங்கம் சாதி மத இனபேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். இவர்களும் தொடர்ச்சியாக இப்படி தமிழர் பிரதேசங்களை பௌத்தமயமாக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்களா அல்லது அரசாங்கத்துக்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்த வேண்டும் என்ற தோரணையில் இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் செயற்படுகின்றாரா என்ற கேள்விக்குறி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது.
எது எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு பிரதேசம் என்பது தமிழ், முஸ்லிம், சிங்களவர்கள் கணிசமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி ஒரு புத்தர் சிலையை நிறுவியிருப்பது எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வைத்தியசாலை நிர்வாகம் உடனடியாக இந்த விடயத்தில் தலையிட்டு அங்கிருக்கும் பதற்ற நிலைமையை தவிர்ப்பது மாத்திரமில்லாமல் இந்த மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது விடயமாக கூடுதலான கரிசனையை எடுத்து அங்கு ஏற்படவிருக்கும் பதற்ற நிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் நடைபெறுவதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். ஆகவே உடனடியாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்பட்டிருக்கும் பதற்ற நிலையினை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்களை வினயமாக கேட்டுக் கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்திய ஜனாதிபதி ஸ்ரீமதி திரௌபதி முர்மு அவர்களின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வருடம் டிசம்பர் மாதம் பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி திசநாயக்க இந்திய ஜனாதிபதி ஸ்ரீமதி திரௌபதி முர்மு அவர்களை சந்திப்பதுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஏனைய இந்திய உயரதிகாரிகளுடன் இரு நாடுகளினதும் பரஸ்பர நலன்கள் குறித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளார். இவ்விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் முன்னேற்றம் மற்றும் பலப்படுத்துவதாக அமையும்.
இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பு தயாரிப்பதில் ஒற்றை ஆட்சியை நிராகரித்து சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி முறைமைக்கு புதிய அரசாங்கத்தை வற்புறுத்துவது தொடர்பில் வடக்கில் உள்ள தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு இடையில் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்தின் போது தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் தொடர்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழ் வெகுஜன அமைப்புகளை உள்ளடக்கிய தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்த முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டு பேச்சுக்களை முன்னெடுப்பதே இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நோக்கமாகும். இலங்கையின் ஒற்றை ஆட்சியையும் பௌத்த மதத்திற்கான முன்னுரிமையும் பாதுகாக்கும் வகையில் மைத்திரி ரணில் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவை இலங்கையின் புதிய அரசியலமைப்பு சட்டமாக ஏற்றுக்கொள்வதற்கான விருப்பத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ளது. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் வெளியிட்டு வைக்கப்பட்ட தமிழ் மக்கள் பேரவையின் முன்மொழிவுகளில் முதன்மையானது இலங்கை ஒரு சமஷ்டி குடியரசாக இருக்க வேண்டும் என்பதாகும். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தன்று மன்னாரில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை சந்தித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் அரசியல் அமைப்பு வரைவு முன்வைக்கப்படும் போது நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பில் இருவரும் கலந்துரையாடியதாக ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருந்தார்.
புதிய அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை கொண்டுவர உத்தேசித்துள்ள இந்த சந்தர்ப்பத்தில் அந்த யாப்பு ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு பகிரங்கமாக அறிவித்துள்ள சூழ்நிலையில் அந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற விடயம் தொடர்பிலும் தமிழ் தேசிய மக்களினுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் ஒரு புதிய யாப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையானதாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த வாரம் யாழ்ப்பாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரனை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடினார். இக்கலந்துரையாடலின் போது கவனத்துக்கு வந்த விடயங்கள் தொடர்பில் விளக்கம் அளித்த சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் கோரிய சமஷ்டி முறைமைக்கு எதிர்வரும் பொது வாக்கெடுப்பில் தமிழ் மக்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவித்தார். புதிய அரசியல் யாப்பு ஒன்று கொண்டு வரப்பட்டால் ஒற்றையாட்சி அடிப்படையிலான தீர்வு முயற்சிகளையே இந்த அரசாங்கம் முன்வைக்க முயலும். அவ்வாறான ஒற்றையாட்சி முறைமை முன்வைக்கப்பட்டு அது மக்கள் கருத்து கணிப்புக்கு வந்து வாக்கெடுப்பு நடத்தப்படும் போது ஒற்றையாட்சிக்காக தமிழ் மக்கள் வாக்களித்தால் அந்த வாக்கின் அடிப்படையில் சமஷ்டியை நிராகரித்து ஒற்றையாட்சியை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்திதான் வெளியில் வரும். ஆகவே நாங்கள் சமஷ்டிக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறினார்.
உலகில் கொடூரமான பயங்கரவாதத்தை தோற்கடித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகர்களை நீக்கி அவரது பாதுகாப்பை மீறியுள்ளதாகவும் அவரது உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு தற்போதைய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
பத்தரமுல்லை நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்துரைத்த அவர், நாட்டின் தேசிய பாதுகாப்பு முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்றாலும் தேசிய பாதுகாப்பை சரியாக மதிப்பிடாமல் ஆழமாக ஆராயாமல் தேசிய பாதுகாப்பை குழி தோண்டி புதைக்கும் பல முடிவுகளை தற்போதைய அரசாங்கம் எடுத்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் தேசிய பாதுகாப்பில் சமரசம் செய்யாமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் செயற்பட்டு வருகின்றது. மஹிந்த ராஜபக்சவே பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை இந்த அரசாங்கம் மறந்துவிட்டது. மஹிந்த ராஜபக்சவை பாதுகாப்பது நாடு என்ற ரீதியில் நாட்டின் பிரதான பொறுப்பு. அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு தற்போதைய அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம் கடந்த மூன்று மாதங்களாக வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. கடந்த மூன்று மாத கால ஆட்சியில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமையால் அரசாங்கம் நம்பிக்கையை உடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.